அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் எட்டு தொகுதிகளை மீண்டும் கேட்கும் திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தலைமை இருபத்தைந்து தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது. வரும் தேர்தலில் அதைவிட அதிகமாக முப்பது தொகுதிகளுக்கு மேல் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி கேட்டு வரக்கூடிய நிலையில் திமுகவின் தலைமையோ ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற்ற, ஒரு சில தொகுதிகளில் தோல்வி அடைந்த எட்டு தொகுதிகளை எங்களுக்கு வழங்க வேண்டும் என திமுக நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. காரணம், திமுகவினுடைய அந்த பகுதியின் செயலாளர்கள், தலைவர்கள் நீண்ட நெடுங்காலமாக தொடர்ந்து இந்த தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கி வந்தால் இங்கு இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் சோர்வடைந்து விடுவார்கள். அவர்கள் சில நேரங்களில் கட்சிக்கு எதிராகவே உள்ளடி வேலைகளில் இறங்கி விடுகிறார்கள். அதனை தடுக்க வேண்டும் என்றால் ஒரு சில தொகுதிகளில் திமுக மீண்டும் போட்டியிட வேண்டும், வெவ்வேறு தொகுதிகளை மாற்றி வழங்க வேண்டும், தொடர்ச்சியாக ஒரே தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கக்கூடாது என அவர்கள் கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் திருபெரம்புதூர், கோவை தெற்கு, ஈரோடு கிழக்கு, உடுமலைப்பேட்டை, வேளச்சேரி, தென்காசி, திருவாடானை, திருவைகுண்டம் போன்ற தொகுதிகளை மீண்டும் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து திமுக தலைமை கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. திருபெரம்புதூர் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான திரு செல்வ பெருந்தகை அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இவர் பதினோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றதே இல்லை. இதனால்தான் என்னவோ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கிவிட்டது என்று கூட பலர் கூறுவார்கள். செல்வ பெருந்தகையின் மீது அத்தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும், செல்வ பெருந்தகை தொகுதிக்காக எந்த வேலையையும் செய்யவில்லை என்றும், மீண்டும் அவர் இந்த தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி அடைந்து விடுவார் என்றும் திமுகவினுடைய ஆய்வு நிறுவனம் கூறியுள்ளதால் மீண்டும் இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்காமல் இந்த தொகுதியை திமுக எடுத்துக்கொள்ளலாம் என திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் செல்வ பெருந்தகைக்கு இந்த தொகுதியை ஒதுக்கவில்லை என்றால் அவருக்கு பூந்தமல்லி தொகுதியை ஒதுக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பூந்தமல்லி தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு பரிச்சயமான தொகுதிதான். இங்கு பலமுறை காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. மேலும் திமுகவும் கடந்த இரண்டு தேர்தலாக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. வேளச்சேரி தொகுதி ஹசன் மௌலானா என்பவருக்கு வாய்ப்பளித்தது காங்கிரஸ் கட்சி. திமுகவினுடைய செல்வாக்கால் அவர் அங்கு வெற்றி பெற்றிருந்தார். ஹசன் மௌலானாவிற்கும் தொகுதி மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும், இவர் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் இருப்பதாகவும், மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் வேளச்சேரி தொகுதியில் திமுக கூட்டணி தோல்வி அடையும் என கூறப்பட்டு வருவதால் வேளச்சேரி தொகுதியில் திமுகவே போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
கோவை தெற்கு தொகுதி. கோவை தெற்கு தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருந்தார். கமலஹாசனுக்கும் அவருக்கும் தான் கடுமையான போட்டி நிலவியது. திமுக கூட்டணி இங்கு இரண்டாவது இடத்தை கூட பெறவில்லை, மூன்றாவது இடத்தை தான் பெற்றிருந்தது. கமலஹாசன் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். திமுக தலைமை தோல்விக்கான காரணத்தை அத்தொகுதி நிர்வாகியிடம் கேட்டபோது, கமலஹாசன் என்ற மிகப்பெரிய ஆளுமை இங்கு போட்டியிட்டதால் அவருக்கு நமது வாக்குகள் சென்றுவிட்டது, அதனால் தான் வெற்றி பெற முடியவில்லை, திமுகவை போட்டியிட்டிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என அவர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த முறை கோயம்புத்தூரில் உள்ள பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கோவை தெற்கு தொண்டாமுத்தூர் தொகுதியில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என திமுக தலைமை செந்தில் பாலாஜியிடம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் இந்த முறை இங்கு திமுக வேட்பாளரே களமிறக்கப்படுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. உடுமலைப்பேட்டை தொகுதி திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து வரக்கூடிய ஒரு தொகுதி. திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக ஒரு சில தொகுதிகள் இருக்கிறது. அதில் ஒரு தொகுதி இந்த உடுமலைப்பேட்டை தொகுதி. இது அதிமுகவின் கோட்டையாக இருந்து வருகிறது. இந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் இங்கு போட்டியிட்டு அதிமுக வேட்பாளரிடம் தோல்வி அடைந்திருந்தார். இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக திமுக வேட்பாளரை களமிறக்கலாம் என திமுக தலைமை நம்புவதாக கூறப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி. ஈரோடு கிழக்கு தொகுதியில் தொடர்ச்சியாக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் மூன்று முறை தேர்தல் நடைபெற்றுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட இ வி கே எஸ் இளங்கோவனின் மகன் தமிழ் மகன் ஈவேரா அவர்கள் உடல் நலக்குறைவால் இறந்து போனார். அதற்கு பின்பு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் இ வி கே எஸ் இளங்கோவனை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவரும் உடல் நலக்குறைவால் இறந்து போனார். அதன் பின்பு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக தனது வேட்பாளரை களம் இறக்கியது. தேமுதிகவிலிருந்து திமுகவிற்கு வந்த சந்திரகுமார் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்க வேண்டாம், திமுகவை போட்டியிடலாம் என திமுகவின் தலைமை முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. திருவாடானை தொகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள தொகுதிகளில் ஒன்று. இந்த தொகுதியும் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு வருகிறது. இங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து திமுக வெற்றி பெற்றது இல்லை. காங்கிரஸ் கட்சியின் ஆர் கே ராமசாமி அவர்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஐந்து முறை இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவரது மகனான கரு மாணிக்கம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்.
காங்கிரஸ் கட்சி இங்கு வெற்றி பெறுவதற்கான முக்கிய காரணமாக கூறப்படுவது அமமுக என்று கூறப்படுகிறது. அமமுக முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்றிருந்தது. அதிமுக தோல்வி அடைய இது ஒரு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது அமமுக திமுக கூட்டணியில் இருப்பதால் இந்த தொகுதியில் மிகப்பெரிய இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. எனவே திமுகவை இங்கு களமிறங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருவைகுண்டம் தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் தொடர் தோல்விகளை பெற்று வரக்கூடிய திமுக இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கும் இங்கு பெருத்த செல்வாக்கு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் திருவைகுண்டம் தொகுதியினுடைய தொகுதி செயலாளர் இந்த தொகுதியை திமுக மீண்டும் கேட்டு பெற வேண்டும், இங்கு திமுக வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. தென்காசி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இந்த தொகுதியில் பழனி நாடார் சென்ற முறை முன்னூத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். இந்த வெற்றிக்கும் காரணம் அமமுக தான். இங்கு அமமுக கணிசமான வாக்குகளை பிரித்திருந்தது. இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கினால் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி இங்கு வெற்றி பெறாது என்று கூறப்படுகிறது. மேலும் பழனி நாடார் மீதும் அவரது மகன் மீதும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் உள்ளது. அவருக்கு இங்கு செல்வாக்கு இல்லை. எனவே மீண்டும் இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்காமல் நாமே போட்டியிட வேண்டும் என திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.